ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பால் சுறா மீன்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். வெந்தயம் வெந்தயம் பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயம், மிளகா. பால் சுறா மீனுக்கு வந்து பூண்டு நல்லா உரிச்சு போடுங்க, அப்போ தான் பால் ஊறும் நல்லா. டெலிவரி ஆனவங்களுக்கு, தாய்ப்பால் ஊறலைன்றவங்களுக்கு இது வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நல்லா பூண்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரைச்சிக்கணும் நல்லா நைஸாக. புளி தேவையான அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. நான் ஊற ஊற வச்சுருக்கேன். எல்லாமே வந்து அரை கிலோ மீனுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு கிலோ மீன் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். மீன் மிளகாய்த்தூள் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நான் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது, அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். வந்து வரணும். நல்லா சவந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளினால ரெண்டு தக்காளி, சின்னதாக இருந்தால் மூணாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி இப்படி வதங்கணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குறைச்சி வச்சுட்டு எண்ணெயிலே நல்லா வதங்கணும். ஒரு டூ மினிட்ஸ் அப்படி வதங்க விடுங்க. இதுக்கப்புறம் அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ புளி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டாச்சு. மீன்லாம் உடையாது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ட்ரை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.